Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் 3 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போது தென் தமிழக மாவட்டங்களில் பரவலாக மழை தொடங்கியிருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே மதியம் முதல் மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. காலையிலே மேகக்கூட்டங்கள் சூழ தொடங்கிய நிலையில தற்போது மழை பெய்ய தொடங்கியிருக்கிறது. மேலும் வரும் மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில் எந்த அளவில் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை பார்க்கலாம். நமது யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை நோட்டிஃபிகேஷனாக வரும். தற்போதைய நிலவரப்படி குமரிக்கடல் பகுதிகளிலும் தெற்கு மன்னார் வளைகுடா பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. இதன் காரணமாக வரும் மணி நேரங்களில் இன்று இரவில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதி கனமழையும் அதி தீவிர கனமழை இன்று இன்னும் 3 மணி நேரம் 2 மணி நேரம் தான் டைம் இருக்குது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. அந்த கிளவுட் பேக்கேஜ் ஏற்கனவே உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. மேகங்கள் கடலிருந்து மன்னார் வளைகுடாவில் உருவாகி உருவாகி உள்ளே வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது கடலில் உருவாக வேண்டியது உள்ளே வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம ரேடாரை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கே அவ்வளோக்கு அதிகமான மேகங்கள் உள்ளே வந்து கொண்டிருப்பதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இலங்கை கொழும்பு பகுதியிலிருந்தும் கண்டி பகுதியிலிருந்தும் நிகழ்வின் காரணமாக அதிகப்படியான மேகங்கள் உருவாகி உருவாகி தற்போது நம்மளுடைய குமரிக்கடல் பகுதி, வடக்கு மன்னார் வளைகுடா பகுதி, ராமநாதபுரத்துறை தெற்கு கடலோர பகுதி, தூத்துக்குடி கடலோர பகுதிகளில் அதிகப்படியான மேகங்கள் வர தொடங்கிவிட்டன. இன்னும் சற்று நேரத்தில் இன்று இரவெல்லாம் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழையிலிருந்து அதிக கனமழையும், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, கோவில்பட்டி, விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாநகர், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம் சுற்றுவட்டார பகுதிகளிலும், தூத்துக்குடியோட திருநெல்வேலி பகுதி, அம்பாசமுத்திரம் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, மாஞ்சோலை, ஊத்து உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திலும் பரவலாக தென்காசி சங்கரன் கோயில் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்துடைய மாநகர், திருநெல்வேலி சுற்றுவட்டார பகுதிகள், வள்ளியூர் சுற்றுவட்டார பகுதிகள், நாங்குநேரி சுற்றுவட்டார பகுதிகள், திசையன்விளை, ராதாபுரம், உவரி உள்ளிட்ட கடலோர பகுதிகள், மதுரை உள்ளிட்ட பகுதிகள், தேனி, திண்டுக்கல் மாவட்ட சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தில் பரவலாக எல்லா இடங்களிலுமே மழை இருக்கும் இனி வரக்கூடிய மணி நேரங்களில். அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவுல மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் ராஜபாளையம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் அதிதீவிர கனமழை பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஸோ தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் முத்துச்செல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலோட. இன்று இரவு தான் அதிகப்படியான மழை. இரவு முதல் மிக கனமழை இருக்கிறது தென் மாவட்டங்களில். இரவு முதல் அதிதீவிர கனமழை பதிவாகும். டெல்டா வட மாவட்டங்களில் மழை விட்டு விட்டு பதிவாகும். தென் மாவட்டங்களில் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்று சரியாக 4 மணிக்கு பிறகு நவம்பர் மாதம் 23ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றி ஒரு மிக மிக முக்கியமான வானிலை அறிக்கை பதிவு பண்ண போறோம். அந்த வீடியோவில் இந்த நிகழ்வுக்கு 3 மடங்கு அது தீவிரம் கொண்டது. அதுக்கு இந்த நிகழ்வு 1 மடங்குனா அது 3 மடங்கு மழையை கொண்டு வரக்கூடிய நிகழ்வு. அந்த நிகழ்வு வருவதற்கு இன்னும் ரொம்ப நாள் கிடையாது. இன்னும் ஒரு 3லிருந்து 4 நாள் கூட இல்லை அந்த நிகழ்வு வருவதற்கு. நெருங்கி அந்த நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது. ஆக அதை பற்றி இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் நான் ஒரு அறிக்கை வெளியிடுறேன். அதில் எல்லாருமே பாருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் முத்துச்செல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலோடு. மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.